நீங்க மட்டும் அவன் குறுக்க போயிடாதீங்க சார்.
யார் அவன்? அவன் முகத்தை காட்டு.
Galata King.
அம்மா அம்மா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா.
என்னடா சொல்லணும்? சொல்றா கண்ணு.
அம்மா, என்கிட்ட ஒரு அக்கௌண்ட் இருக்கு. அதில் நூற்றி இருபத்தி ஒம்பது இருக்குது.
நூத்தி இருபத்தொன்பது இருக்கா? ஏ கொண்டு வாடா, காய்கறி வாங்கணும்டா கண்ணே.
அதை வச்சு காய்கறிலாம் வாங்க முடியாது. அது எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் கே கோல்டு தங்க கட்டிங்க.
தங்க கட்டிங்களா? ஏ அது நம்ம இன்னும் நிறைய சேர்க்கலாம்டா.
அதெல்லாம் சேர்க்க முடியாது. அவங்க மனசு வச்சாதான் அதுவா தானா சேரும்.
நீ சொல்றது புரியலையே, யார் மனசு வைக்கணும்டா கண்ணா?
இப்போ இருக்க நூற்றி இருபத்தி ஒம்பது பேருமே தான்.
நூத்தி இருபத்தொன்பது பேரா? யார் அந்த நூத்தி இருபத்தொன்பது பேரு?
நான் சொன்னது யூடியூப் சேனல் அக்கௌண்ட்டு. அந்த நூற்றி இருபத்தி ஒம்பது பேருமே என்னோட சப்ஸ்கிரைபர்ஸு.
அதை வச்சு என்னடா பண்ண முடியும்?
அவங்க மனசு வச்சாதான் இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வரும். சப்ஸ்கிரை தங்க கட்டிங்க இருக்க இடம் தாராளமாக இருக்கே, தங்க கட்டிங்க தாராளமாக சேரலாமே.